முருகப்பெருமான் மயிலோட பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உலகளந்த பெருமாள் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஒரு கால் கீழே வச்சுருக்காரு, ஒரு காலை பார்த்திங்கன்னா மேலே தூக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஒரு அரிய காட்சின்னே சொல்லலாம் இதை. எல்லா சிற்பமுமே ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்பவே பழமையானது, 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சேதமடைஞ்சிருக்கு. நந்தியம் பெருமாள் இருக்கார். இந்த கல்லுங்கெல்லாம் நீங்கள் பார்த்தாவே தெரியும். நம்ம கிட்ட போயிட்டு பார்ப்போம். பாதி கல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக அரிச்சிடுது. இது ஒரு வகையான கல் தான், மண்ணும் எதுவும் மிக்ஸ் பண்ணது நான் நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க வளராத கல். அந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா கரைஞ்சிட்ருக்கு. 6ஆம் நூற்றாண்டுன்னும் போது ரொம்ப வருஷம் ஆகிடுதில்ல, அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிட்ருக்கு. தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் தான் பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்குது. நந்தி இருக்குது, தலையை காணோம். ஆனால் இங்கே ஒவ்வொரு கார்னருக்கும் ஒரு நந்தி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்களா, தலை காணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்க, அந்த இடத்துல ஒரு நந்தி. பின்புறத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 4 நந்தி வச்சுருக்காங்க. குதிரையில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் வரா மாதிரி உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த 2 குதிரை பூட்டின தேரில் வந்து சிவபெருமான் வராரு. அதை தான் உள்ளே பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது எல்லாமே. எல்லாமே சிவபெருமான் பார்வதி அவங்களோட சிலைகள் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் மண்ணு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியும் உங்களுக்கு கோவில். ஒவ்வொரு சிற்பமும் வந்து பார்த்து பார்த்து ரசிக்கும் வகையில் தான் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் இங்கே இருக்க சிற்பங்களை பார்க்க வராங்க. 6ஆம் நூற்றாண்டு அப்படின்னும் போது ரொம்பவே பழமையான ஆலயம். காஞ்சிபுரம்னும் போதே நமக்கு ஆலயங்களுக்கான ஒரு நகரம் சொல்லுவாங்க. அதுவும் இந்த இடத்துல இருக்க இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே தொன்மையானது. எல்லா சிலைகளுமே அழகாக இருக்குது. ஆனால் முகங்கள் பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, ஆனால் எதுவும் இல்லை.
அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த தண்ணி வந்து விழற இடம் இருக்குது பாருங்கள். அதுக்கு அழகாக ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகம் உள்ளே இருக்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற தண்ணி வந்து இந்த தொட்டியில் தான் விழும். அதுக்கப்புறம் இங்கே ட்ரைன் ஆகிட்டு அது அப்படியே பார்த்திங்கன்னா பின்னாடி ஆற்றுக்கு போயிடும். அதை மாதிரி அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கோவில்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் ஒரு தனி சிறப்பு. இவ்வளோ பெரிய தொட்டி நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். அபிஷேக தண்ணி வர்ற இடம். அந்த இடத்துல இருக்க சிலைக்கு பார்த்திங்கன்னா வெறும் மண்ணு தான் இருக்குது. ஃபுல் எல்லா சிலையுமே போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். மகிஷாசுர மர்தினி, நம்ம இங்கே பார்க்கக்கூடிய மகிஷாசுர மர்தினி தாயாரோட சிலை ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் முகம் மூக்கு எதுவுமே இல்லை, வெறும் அந்த சிலைகள் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த சிங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக மேலே ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ அற்புதமாக செய்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா தூண்களுமே அழகாக இருக்கும். அந்த கோபுரங்கள் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் முக்கியமாக பார்க்கும்போது இங்கே நமக்கு கல்வெட்டுக்கள் எழுத்துக்கள்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கல்வெட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தொன்மையான கல்வெட்டுக்கள். இதை படிக்கும்பொழுது தான் இது கட்டினது யார், அந்த காலத்தில் என்னென்ன நடந்தது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கல்வெட்டுக்கள் வந்து தொல்லியல் துறை அவங்க ஆய்வு, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தொல்லியல் துறையில் இருக்கவங்களுக்கு இந்த எழுத்துக்கள் பற்றி தெரியும். அவங்க படிச்சுட்டு தான் இதை பற்றின விளக்கங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு இதை மாதிரி மண்டபத்துக்குள்ளேயும் ரொம்ப பிரம்மாண்டமாக பார்த்திங்கன்னா சிலைகள் அமைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கருங்கல்லால் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் கட்டினதால் கருங்கற்கள் இந்த தரைக்கு மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சிலைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கருங்கற்கள் அந்த அளவுக்கு பயன்படுத்தலை. முதிர்ச்சி அடையாத கருங்கற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கலந்து செய்யக்கூடியதில்லை, பாறாங்கற்களாக மாறுறதுக்கு முன்னே இருக்கிற ஒரு வகை கல், அதை வச்சு தான் பார்த்திங்கன்னா இதை செய்திருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. புகைப்படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு கோவில்னே சொல்லலாம். எல்லா புகைப்படமும் இங்கேருந்து எடுத்த பிறகு நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். புகைப்படத்துக்கான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்க இந்த சிலைகள் முகங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்படியே யதார்த்தமாக இருக்குது பாருங்கள். சிவன் பார்வதி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த இடம் மட்டும் முகம் மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க சரி செய்திருக்காங்க. இந்த கோபுரத்துக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த சிவன் பார்வதி இவங்களோட அந்த சிலைகள் மட்டும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சரி பண்ணியிருக்காங்க. வில்வ மரம், சல விருட்சம்னும் போது இங்கே வில்வ மரம், அதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இதுதான் நமக்கு சின்ன ஒரு வழி வர்றதுக்கானது. ஒவ்வொரு கோபுரமாக பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். கைலாயநாதர் கோவில் கண்டிப்பாக காஞ்சிபுரம் வரீங்கன்னும் பொழுது இந்த கைலாயநாதர் ஆலயம் பார்க்க தவறாதீங்க. ரொம்பவே அற்புதமான ஆலயம். காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா கோவில்களுமே எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில்கள். அதுலேயும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில்னால் இந்த கைலாயநாதர் கோவில் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு கலை அம்சம் அதிகமாக இருக்க கோவில், ரொம்பவும் தொன்மையான ஆலயம் அப்படின்னும் போது இந்த ஆலயத்தை தான் சொல்லணும். கைலாயநாதர் கோவிலுக்கு உள்ளே போகும் பொழுது நமக்கு ஒரு சின்ன படி மாதிரி இருக்கும். அதன் வழியாக உள்ளே போயிட்டு நம்ம வெளியில் வரோன்னும் போது ஒரு தாயினோட கருவறைக்குள்ளே வெளியில் வர மாதிரி அப்படின்னு அங்கே இருக்க சுவாமிகள் சொன்னார். அது வந்து மரண வாசல், அடுத்தது நம்ம பிறக்கிறது சொர்க்க வாசல். அதை மாதிரி எல்லாராலையுமே அதுக்குள்ளே போயிட்டு வர முடியாது. ஏன்னா வாயில் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது, ஒரு 3க்கு 3 சின்ன சந்து தான் இருக்குது. அதன் வழியாக நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா இறங்க முடியாது, ஆனால் ஏறி வர்றது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதற்கு பின்னாடி இருக்க அந்த இடத்துல நீங்கள் சொர்க்க வாசல் சொல்லக்கூடியது, அதை பார்க்க தவறாதீங்க. இந்த வில்வ மரம் பார்த்திங்கன்னா அழகாக இந்த காய்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த ஆலயம். கண்டிப்பாக காஞ்சிபுரம் வர நீங்கும் போது இந்த இடத்துல இருக்கிற இந்த கைலாயநாதர் ஆலயத்தை பார்க்க தவறாதீங்க. இதன் வழியாக தான் பார்த்திங்கன்னா உள்ளே போகிற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இப்போ நமக்கு பின்வாசல் வழியாக போகிறோம். நம்ம வெளியில் போகக்கூடிய வாசல் இப்போ நம்ம பார்ப்போம். மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய இந்த வழியாக வரீங்கன்னா இங்கேயும் பார்த்திங்கன்னா நான் அடியாக பார்த்தேன், நிறைய சிலைகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முகம்லாம் உடச்சி உடச்சி வச்சுருக்காங்க.
இது மட்டும் ரெஸ்டரேஷன் பண்ணிட்டாங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல. இது மட்டும்
யார் பண்ண வேலை தெரியல, இது
இயற்கை இயற்கை
இயற்கை செய்த வேலையா இல்லை மனிதர்கள் செய்த வேலையா தெரியல. முகங்கள், இந்த மூக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடச்சி வச்சுருக்காங்க. இந்த இடம் மட்டும் என்ட்ரன்ஸில் இருக்க இந்த கோபுரம் மட்டும் கொஞ்சம் புனரமைப்பு பணி செய்திருக்காங்க. முகங்கள் சரியாக பார்த்திங்கன்னா தெரியுது. நம்ம கோவிலை சுற்றிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெளியில் கிளம்புறோம். வெளியில் இருக்க எல்லா இடத்தையும் பார்ப்போம். நமக்காக பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நமக்கு முதல்ல வந்தவுடனே தெரியக்கூட ஒரு கோபுரம். ஆனால் நம்ம சுவாமி இங்கே தரிசிக்க மாட்டோம். இந்த வழியாக போயிட்டு உள்ளே ஒரு கோபுரம் இருக்குது, அங்கே போய் தரிசிச்சுட்டு இந்த வழியாக நம்ம வெளியில் வருவோம். ரொம்பவே அற்புதமாக இருக்குது கைலாயநாதர் கோவில். இந்த ஆலயத்தை நம்ம தரிசிச்சுட்டு வெளியில் வரோன்னும் போது கைலாயத்தை சுற்றி பார்த்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படி தான் இங்கே இருக்கவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த ஆலயத்தை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோம். வந்துட்டு பார்த்தா அங்கே லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நந்தி வச்சுருக்காங்க. அந்த நந்தியை நம்ம போய் பார்க்கலாம். ஒரு சின்ன பார்க்கு மாதிரி வச்சுருக்காங்க. குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா விளையாடுறாங்க.
இந்த இடத்துலையும் ஒரு கிணறு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு பெரிய கிணறு இதுக்குள்ளே இருக்குது. தண்ணி மேலேயே இருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும், தண்ணி மேலேயே இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா வெளிப்புற அமைப்பு. வெளியிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக தெரியும். நம்ம சுவாமி தரிசிக்கிறதுக்காக நிறைய ஆலயங்களுக்கு போவோம். அந்த ஆலயங்களுக்கு நம்ம சுவாமியை தரிசிச்சுட்டு வெளியில் வந்துடுவோம். ஆனால் இந்த கைலாயநாதர் கோவிலுக்கு வரோம்னா நம்ம ஆலயத்தை தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்துட மாட்டோம். ஒவ்வொரு சிலையும் பார்த்திங்கன்னா நின்று நின்று நம்ம பார்ப்போம். அந்த அளவுக்கு நமக்கு இந்த சிலைகள் நம்ம கண்ணை கவரும் விதமாக இருக்கும். அழகாக மண்டபங்கள் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் எழுத்துக்கள் எதுவும் பொறிக்கப்படலை. அதனால் ஒவ்வொரு சிவலிங்கத்தை பற்றி நமக்கு எதுவும் தெரியல. 16 பட்டைகள் கொண்ட சிவலிங்கம் தான் நம்ம கர்ப்ப கிரகத்தில் பார்க்கக்கூடிய சிவலிங்கம். இங்கே வெளியில் நம்ம வச்சுருக்க இந்த இடத்துலலாம் சிவலிங்கம் பார்க்குறோம். ஆனால் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மண்டபத்துக்குள்ளெல்லாம் நம்ம சிவலிங்கம் எதுவும் பார்க்கல. ஒரு சமயம் இங்கே இருந்த சிவலிங்கம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ரிமூவ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா பழமையான சிவலிங்கம் தான். ஸோ ஒவ்வொரு மண்டபத்துலேயும் சிவலிங்கம் இருக்குது. சிலதில் பார்த்திங்கன்னா சிவலிங்கம் இல்லை. இந்த வழியாக போனால் கோவிலை சுற்றிட்டு வர வழி போல் இருக்குது. இந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குது. இதான் மண்டபத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் சிவலிங்கம் இருக்குது, ஒன்றுத்துல இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நடுவில் ஒரு கோடு மாதிரி வந்து ரெண்டு சைடில் இது மாதிரி கோடு வந்திருக்கு. இது பல்லவர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட எல்லா சிவலிங்கங்கள்லையும் இதை மாதிரி நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவலிங்கம் பார்க்குறோம். ஒவ்வொரு சிவலிங்கமே அற்புதமாக இருக்குது. கோவில் குளத்திற்கு செல்லும் வழி இப்படியே நம்ம பார்க்குற அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா கோவில் குளம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல நம்ம சிவலிங்கம் உள்ளுக்குள்ளேயும் ஒரு சிவலிங்கம் பார்க்குறோம். இங்கே பெரிய சிவலிங்கம் ஒன்று இருக்குது. வாங்க நம்ம சிவலிங்கம் கிட்ட போயிட்டு தரிசிக்கலாம். கைலாயநாதர் ஆலயம். குருக்கள் மணி 1 ஆயிடுச்சு. குருக்களும் வெளியில் வந்துட்டார். கரெக்டாக நாங்கள் ஒரு 12:30 மணிக்கு வந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா 12:30 வரையும் தான் தரிசனம்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் உள்ளே போயிட்டு இதை வெளியில் வரும்போது மணி 1:30 கூட ஆயிடுச்சு. அது வரையும் பார்த்தீங்கன்னா வர ஜனங்களுக்கு பார்க்குறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் பூட்டு போட்டுட்டு வெளியில் வராங்க.
ஸோ நீங்கள் 12:30க்கு வந்தால் மூடிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வரையும் பக்தர்கள் வராங்கன்னா உள்ளே அனுமதிச்சுட்டு அவங்க வந்த பிறகு தான் இவங்க பார்த்திங்கன்னா இதை மாதிரி பூட்டு போடுறாங்க. தொல்லியல் துறை அவங்க தான் இந்த கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இந்த கிணறு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. பெரிய கிணறு இது.